வணக்கம். இன்னைக்கு மார்ச் ஃபர்ஸ்ட்டு சனிக்கிழமை ஈவினிங் டைம். மார்னிங் வயலூர் முருகன் கோயில் பார்த்துட்டு ஈவினிங் திருச்சியில் கல்லுக்குழியில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளானு. இப்போ நம்ம ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் சிக்னல் தாண்டி இருக்கோம். நம்ம பழைய வீடியோஸில் நமக்கு பழக்கப்பட்ட இடம்தான் இது. இப்போது நேராக போனால் புதுக்கோட்டை ரோடு நம்ம போகணும். ஆக்சுவலாக இந்த சிக்னல் தாண்டி ஃப்ளைஓவர் ஏறி இறங்குற இடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் கட் வரும். அந்த கட்டுக்குள்ளே நம்ம ரைட் ஹேண்ட் சைடு நுழைஞ்சோம்னா கல்லுக்குழி போகிற பாதை வரும். கல்லுக்குழிக்கு நாம் ஜங்ஷன் போயும் போகலாம், அங்கே ஒரு பாதை இருக்குது. ஆனால் இப்போ பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால அந்த பக்கம் போக முடியல, அதனால் இந்த பக்கம் வரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த right hand side Kallukuzhi turn பண்ணுற இடம் வரும். ஓகே, ஆல்மோஸ்ட் நாம் டேர்ன் பண்ணக்கூடிய இடம் வந்தாச்சு. இப்போ ரைட் டேர்ன் எடுத்து உள்ளே போக போகிறோம். கொஞ்சம் தூரம் ஒரு one and half kilometres travel பண்ணோன்னா நம்மளோட டெஸ்டினேஷன் வந்துடும். இது வந்து ரயில்வே ஜங்ஷனுடைய சதன் கேட் சைடில் போகும் இந்த கோயில் இருக்கிற இடம். எல்லாமே இந்த ரயில்வே கேம்பஸில் தான் இருக்கும். இப்போ நம்ம லெஃப்ட் டேர்ன் பண்ணி போக போகிறோம். அந்த ரயில்வே கேம்பஸ் நம்ம பார்க்க முடியுது. இந்த ரூட்டில் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு டெட் எண்டு போயிட்டு நம்ம ரைட் டேர்ன் எடுக்கணும். ரைட் டேர்ன் எடுத்து ஒரு லெஃப்ட்டு கட் பண்ணோன்னா நம்மளோட ஆஞ்சநேயர் கோயில் டெஸ்டினேஷன் போக முடியும். இந்த கோயில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ டெட் எண்டு நெருங்குறோம். ஆக்சுவலாக நான் ரிட்டன் போகும்போது அந்த பஸ் போகிற பாதையில் போவேன். அது கோயில் முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போது ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி அந்த வரப்போகிற கட்டில் லெஃப்ட் எடுக்க போகிறேன். லெஃப்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் ஒரு ரைட்டு தெரியுது இல்லைங்களா, அந்த ரைட்டில் உள்ள நுழைஞ்சோம்னா நமக்கு ஆஞ்சநேயர் கோயில் அங்கே கண்ணில் படும். இந்த என்ட்ரன்ஸ் ரோடு வந்து கொஞ்சம் ஒரு மண் ரோடு மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக வர்றதுக்கு நமக்கு இங்கே டேர்ன் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கூட லெஃப்ட் எடுத்து வரலாம். அது போகும்பொழுது நம்ம அந்த பாதையை பார்க்கலாம். இப்போ இந்த கோயில் ஏரியா நெருங்கியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் அப்படியே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டைம் ஆல்மோஸ்ட் ஒரு நாலே காலில் நெருங்கிட்டு இருக்குது. கோயில் இப்போ தான் திறந்தாங்க. நிறைய கார்களை கொஞ்சம் நம்ம பார்க்க முடியுது. இங்கே பூஜை பொருட்கள் இங்கே கிடைக்கும். நிறைய கடைகள் இருக்குது. கோயிலோட என்ட்ரன்ஸ் பக்கத்தில் டூ வீலரும், இப்போ ரைட் சைடில் நம்ம கார் நிறுத்துறதுக்கும் இடம் இருக்குது. அதுக்கு கார் பார்க்கிங்க்கு டென் ருபீஸும் டூ வீலருக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க போல். இப்போ காரை நிறுத்திட்டு நான் கோவிலுக்குள்ளே போக போகிறேன். கோவிலுக்குள்ளேயே நம்ம போயிட்டு வடை மாலையெல்லாம் சாத்தணும்னு நினச்சா அங்கேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணி சாத்திக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ கோயிலுடைய அற்புதமான வியூ நம்ம பார்க்குறோம். உள்ளே நேராக நுழைஞ்ச உடனே நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கவுண்டர் இருக்கும். அங்கே நம்ம டிக்கெட்ஸ் வாங்கிட்டு போகலாம். அர்ச்சனைக்கு ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது தியான மண்டபம். ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி வந்தோம். அப்போ தான் அந்த கோயிலுக்கு புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் இந்த மண்டபம் கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. இப்போ நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நேராக எதிர்த்தாப்புல அங்கே நமக்கு நவகிரக சன்னதி தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் க்ளோஸ்அப்பில் பார்ப்போம். இந்த கோயிலோட என்விரான்மெண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். வந்து பார்த்தோன்னா நமக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த தியான மண்டபத்தில் ஆஞ்சநேயருடைய நூற்றி எட்டு நாமங்களை ஜபிக்கிறதுக்கு இங்கே போட்டிருக்காங்க. அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற சனிக்கிழமைகளில் ஜபிக்க வேண்டிய நூற்றி எட்டு அனுமன் போற்றி மந்திரங்கள் போட்டிருக்கு. இப்போ இந்த கோயிலில் எடுக்கப்பட்ட சில கிளிப்ஸ் நீங்கள் கண்டுகளிக்கலாம். இது நவகிரக சன்னதி. நேர் எதிர்த்தாப்புல நமக்கு தியான மண்டபம். இது வந்து கோயிலில் என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது அந்த ஏரியா இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, இன்றைய தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இப்போ நான் வந்த ரூட் வழியாக வராமல் நான் சொன்ன அந்த ஆப்போசிட் ரூட்டில் இப்போ வெளியில் எக்ஸிட் ஆக போகிறேன். தூரத்தில் லெஃப்ட் சைடில் அங்கே நமக்கு சுயம்பு ஆதிபராசக்தி குட்டியாக ஒரு கோவில் தெரியுது. அதை தாண்டின உடனே இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு ரோடில் திரும்பி நம்ம ஏற்கனவே வந்து அந்த மெயின் ரோடில் போய் கனெக்ட் ஆக போகிறோம். திருச்சிராப்பள்ளியில் ஆஞ்சநேயருக்கு இந்த கல்லுக்குழிங்கிற கோவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ இந்த ரூட்டில் டேர்ன் பண்ணி கொஞ்சம் தூரம் போனோன்னா நம்ம அந்த மெயின் ரோடு கனெக்ட் ஆயிடுவோம். ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் தெரிகிறது நம்ம வந்த ரூட்டு. இப்போ நான் ரைட் ஹேண்ட் டேர்ன் பண்ணி ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே போனோன்னா நமக்கு ஜங்ஷன்லேருந்து அந்த மன்னார்புரம் சிக்னல் கேகே நகர் போகிற அந்த ரூட்டில் போயிட்டு நம்ம ஜாயின் ஆயிடுவோம். ஆக்சுவலாக கேகே நகரில் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகலான்ட்டு அப்படியே ஒரு பிளான். அதனால் டுவர்ட்ஸ் கேகே நகர் இப்போ நான் வந்து போயிட்டுருக்கேன். ரயில்வே கேம்பஸுங்கிறதுனால இந்த ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜங்ஷன்லேருந்து வர அந்த ஃப்ளைஓவர் கீழே இருக்க சர்வீஸ் ரோடை பிடிச்சிருவோம். இப்போ ஜஸ்ட் அப்படியே ரைட் ஸ்லைட் பண்ணி போனோன்னா நமக்கு அங்கே டிஸ்டன்ஸில் அந்த மெயின் ரோட் தெரியும். ஃப்ளைஓவரும் நமக்கு வந்து தெரியும். இப்போது ஜங்ஷன் சைடில் இருக்கிற அந்த பிரிட்ஜ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியாக கூட வரலாம். புதுக்கோட்டையிலேருந்து வரவங்க அப்படியே பைபாஸ்லேயே மன்னார்புரம் வந்து என்ட்ராயிட்டு இந்த வழியாக கூட ஈஸியாக நுழையலாம். இப்போது நம்ம லெஃப்ட் டேர்ன் பண்ணி மன்னார்புரம் சிக்னல் போக போகிறோம். இந்த மன்னார்புரம் சிக்னல்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டே இருந்தோம்னா நம்ம சென்னை ஹைவே பிடிச்சிடலாம். இந்த இடத்துல இடதுபுறம் திரும்பாதீங்கன்னு காவல்துறை போர்டு போட்டிருக்கோம். பட் எல்லாமே அப்படி தான் திரும்புகிறாங்க. இந்த சர்வீஸ் ரோட்டில் வரவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
மன்னார்புரம் சிக்னல் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்ம அந்த சென்னை ஹைவேல ஏறிடலாம். அதாவது மதுரை திருச்சி சென்னை highway. Right hand side turn பண்ணி சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு மதுரை போகிறவங்க அப்படியே கனெக்ட் ஆகலாம். ஓகே, இப்போ நான் இந்த சிக்னல்லேருந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க கிளம்ப போகிறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் கல்லுக்குழி ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்க்கலாம். ரொம்ப அமைதியாக இருக்கும். அவருடைய அருள் பெற்று செல்லலாம். நன்றி, வணக்கம்.